எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாம் வல்ல எனது குருநாதர் உச்சிஷ்ட மகா கணபதியின் திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், எனக்கு ஜோதிடக் கலையினை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் திரு லியோகாந்தி ஐயா அவர்களுடைய திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், என்னுடைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து என்னுடைய ஸ்ரீ குரு ஜோதிட வித்யாலா வித்யாலயா யூடியூப் சேனல் மூலம் பார்த்து கொண்டு வரும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் என்னுடைய அடுத்த பதிவிற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தை தீர்மானிப்பது அதாவது தசா புத்தியா அல்லது கோச்சாரத்தில் வரக்கூடிய குருபலனா அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைய தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவருக்கு கோச்சார குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த ஸ்தானங்களை பார்த்தா குருபலன் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் ஒரு ஒரு பொது பொதுவான விதி ஒன்று இருக்குது. இப்படி குருபலன் இருந்து ஒருவருக்கு ஜாதகத்தில் வந்து தசாபுத்தியானது வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற இடத்துல தசையும் புத்தியும் நடத்துச்சுன்னா அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த பதிவோட விளக்கம். இப்போ தசாபுத்தி நடத்தக்கூடிய அந்த அதிபதி ஏதாவது அந்த காலகட்டத்தில் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய, ஏன்னா ஒருவருடைய திருமண வாழ்க்கையை தீர்மானிக்கிறது ஏழாம் அதிபதி. அப்படி சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்தில் இருந்தால், நட்சத்திரத்தில் இருந்து குருபலன் இருக்கப்பட்டால் அந்த தசாபுத்தி காலமாக இருந்தால், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய புத்தி ஏழாம் அதிபதியின் புத்தியாக இருந்துச்சுன்னா, கண் புத்தியோ அந்தரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் திருமணத்தை தீர்மானித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி குருபலன் இல்லாமல் வெறும் தசாபுத்தி வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழாம் அதிபதியுடைய தசாபுத்தியாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கும். அப்போ தசாபுத்தியோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக வேணும். அதே போல் கோச்சார குருவோட குருபலனும் நமக்கு கரெக்டாக இருந்தால் தான் திரும திருமணத்தை தீர்மானிக்க முடியும். வெறும் தசாபுத்தி மட்டும் தீர்மானித்து கொடுத்துருவாங்கன்னா கண்டிப்பாக வெறும் தசாபுத்தி, அதாவது ஏழாம் அதிபதியோட தசையோ அல்லது புத்தியோ நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கோச்சார குருவோட அனுகிரகம் இல்லாமல், அதாவது குருபலன் இல்லைனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்துரும். ஆனால் தசாபுத்தி எல்லாமே வந்து ஆறு எட்டு பன்னெண்டாக வந்துக்கிட்டு இருந்து குருபலன் என்ன தான் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்க மாட்டார். அப்போ இந்த திருமண வாழ்க்கையை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தான். அவர் திசையோ புத்தியோ அந்தரமாக நடத்தினா மட்டும்தான் அங்கே திருமண வாழ்க்கையை தீர்மானித்து கொடுக்கின்றார். இதில் திருமண வாழ்க்கை என்பது வந்து நான் சொல்லக்கூடியது பொருத்தம் பார்த்து பெரியவர்களால் நிச்சயிக்கப்படுகின்ற திருமணத்துக்கு மட்டும்தான் சொல்கிறோம். இதில் லவ் மேரேஜ் இருக்குது, அரே லவ் மேரேஜ் இருக்குது, அல்லது இரண்டாவது திருமணம்னு இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதுக்கு வேறு விதிகள் இங்கே செயல்படும். நான் சொல்கிறது வந்து இப்போ பார்த்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் தீர்மானம், அதாவது ஒருத்தருடைய தீர்மானத்தை சாரி திருமணத்தை தீர்மானிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா தசாபுத்தியா அல்லது குருபலனான்னு கேட்டு தலைப்பு கொடுத்துருப்போம். முழுக்க முழுக்க தசாபுத்தி தான் ஒருவருடைய திருமண வாழ்க்கையை தீர்மானிக்குங்கிறத ஆணித்தரமாக நம்ம சொல்லலாம். நீங்கள் கேட்கலாம், ஒருத்தருக்கு ஏழாம் அதிபதியோட தசா திசையே வரலைங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு எப்படிங்க திருமணம் நடக்கும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்வி கேட்கலாம். நான் அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், தசா ஏழாம் அதிபதியோட அந்தரம் வந்தால் கூட, அதாவது எட்டாம் அதிபதி திசை நடத்தி அல்லது பன்னெண்டாம் அதிபதி திசை நடத்தினாலும் ஏழாம் அதிபதியோட தசை, அதாவது புத்தி அல்லது அந்தரம் வர காலகட்டமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணத்தை தீர்மானித்து கொடுக்கும். அதே போல் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ஏழாம் அதிபதியோட சாரத்தை வாங்கியிருந்தாருனாலும் அந்த காலகட்டத்தில் திடீர்னு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அப்போ மொத்தத்தில் இந்த இடத்துல வந்து ஏழாம் அதிபதியோட பங்கு அதிகமாக வகிக்கின்றிருக்கிறது. அப்போ திருமணத்தை குறிக்கக்கூடிய திருமணத்தை தீர்மானிக்கிறது ஏழாம் அதிபதியோட திசை தான், புத்தி அந்தரம் தான் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்லலாம். எங்கே சுற்றினாலும் ஏழாம் அதிபதியோட தொடர்பு இல்லாமல் தசை தசா புத்தியாக இருந்தாலும் கோச்சார குரு பலனாக இருந்தாலும் கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைக்க முடியாது. அதை நம்ம உறுதியாக சொல்லலாம். அப்போ இந்த திருமண வாழ்க்கைக்கு ரெண்டு தசா புத்தியும் வேணும், கோச்சார குருவோட குருபலனும் வேணுங்கிறத சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.